Welcome to gardening Amma Banu. ஹைப்பா எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ரோஜா செடியோட இலையெல்லாம் ரொம்ப வெளுப்பாக இருக்குது. அதுக்கு ஒரு லிக்விட் செஞ்சு நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அது ஒரே ஒரு பொருளை வச்சு லிக்விட் பண்ணுறது. அப்புறம் ஒரு நீர் உரம் ஒன்று கொடுக்க போகிறோம்ப்பா. வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இது வந்து திப்பிலி செடி வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. சின்ன ஒரு கொடியை எடுத்து நீங்கள் வச்சீங்கன்னா போதும், வெத்தலை கொடி மாதிரி உங்களுக்கு நல்லா படர்ந்துடும். இது வந்து பூக்கள் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அகல அகல ஹாட் மாதிரி இருக்கும். பூக்கள் வந்தோட வெத்தலை மாதிரி ஆயிரும். பூக்கள் பூக்கிற நேரத்தில் அப்படியே கொடியாக தப்பாக இது போகுது. ஒரு மரத்தில் விட்டீங்கனாலும் அது அப்படியே ஏறி அப்படியே மேலே ஏறிக்கிட்டு போயிடும். இல்லை அதோடய வேர் கூட எத்தனையோ வருஷம் சென்று அதை எடுத்தோம் அப்படின்னா அதுவும் மருத்துவ குணம்னு சொல்கிறாங்க. இது வந்து மிளகு பதிலாக கூட இந்த திப்பிலியை யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இது வந்து சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் வளர்த்து பாருங்களேன். இப்போ வாங்க நம்ம செடிகளுக்கு ஒரு நீர் உரம். இது வந்து கோதுமை சப்பாத்தி மாவு இருக்குல்ல, கோதுமை மாவு, அது வந்து கொஞ்சம் வாடை வந்துருச்சு. நான் பூச்சி இல்லை, ஆனால் வாடை வந்துருச்சு. அதனால் இதை வந்து அப்படியே தண்ணி ஊற்றி 2 நாளாக ஊறிக்கிட்டு இருக்குது. நல்லா ஒரு 5 சப்பாத்தி போடுற அளவுக்குள்ள மாவுப்பா இது. 5-6 சப்பாத்தி போடலாம். 2 கப்பு மாவுண்டு வச்சுக்கிறேங்களேன். ஒரு 200 கிராம் மாவு நம்மளுக்கு அப்படியே வாடை வந்துருச்சு. அதை வந்து நான் வந்து அப்படியே போட்டு ஊற வச்சுட்டேன். 2 கப்பு மாவு அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிட்டு இதை வந்து என்ன செய்யுங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து 3 கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா பண்ணி ஊற்றணும். அப்படி இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு 1/4 கப்பு இருக்கணும். 3/4 கப்பு தண்ணியை ஊற்றி நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். மல்லிகைப்பூ செடி, அப்புறம் காய்கறி செடி, கருவேப்பிலை செடி, இதுகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். இது கோதுமை தானே, அதனால் இது எல்லா பூக்கள் வகைகளுக்கும் நீங்கள் நம்ம வந்து கொடுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி 3/4 கப்பு தண்ணியை வச்சுக்கிட்டு இந்த 1/4 கப்பு அந்த கோதுமை மாவுடைய தண்ணியை ஊற்றி இந்த அளவுக்கு நிப்பிசாக லேசாக தான் இருக்கணும். ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. கழனி தண்ணி இதுக்கு தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். அந்த இதுக்கு தான் நம்ம கொடுக்கணும். ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது எந்த செடிகளுக்குமே. சரியா? கோதுமை இருந்தால் கூட நீங்கள் ஊற வச்சு அரைச்சி கொடுக்கலாம். கோதுமை மாவு கெட்டு போன மாதிரி இருந்தால் அதை கூட நீங்கள் ஊற வச்சு இந்த மாதிரி கொடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து வாழைப்பழத்தோல். இது வந்து ஒரு 10 பழத்துடைய தோல் அந்த லிக்விட் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அன்றைக்கி பாதி தான் கொடுத்தோம், பாதி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அந்த பாதி வந்து 1.5 லிட்ரு வாழைப்பழத்தோலுடைய தண்ணி இருக்குது. இதோட சேர்த்து நம்ம வந்து இதோட சேர்த்து இன்னொரு பொருள் போட போகிறோம். என்னென்னா கோதுமை மாவுடைய தண்ணி, அது ஒரு 1.5 லிட்ரு இருக்குது.
ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 லிட்டர்லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் நல்லா தண்ணியை வந்து கலந்துக்கிறங்க. இயற்கையாகவே இந்த மாதிரி நம்ம வந்து நீர் உரம் கொடுக்கும்போது நம்ம ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. திக்காக கொடுத்தீங்கன்னா அந்த நம்ம ஊற்றுறோம் தெரியுமா, அந்த இடத்துல அப்படியே ஆடை மாதிரி படிஞ்சிரும். அப்போ உங்களுக்கு வந்து காத்தோட்டம் இருக்காது. அதனால் எப்போவுமே கொஞ்சம் லைட்டாக தான் கொடுக்கணும். அப்பப்போ நம்ம செடியில் வந்து லேசாக அந்த ஜாடியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா லேசாக கிளறி விட்டுக்கிறணும். ஒரு குச்சி மாதிரி வச்சு கிளறி விட்டுக்கிறணும். அப்புறம் தான் நான் தண்ணி ஊற்றுறேன். முதல்ல அந்த நீர் உரம் கொடுத்துட்டு அப்புறம் தான் நான் தண்ணி ஊற்றுறேன்ப்பா. நல்லா மண் காஞ்சி பெருக்கையில் தான் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கப்பு கொடுத்தாச்சு. எல்லா வகையான பூக்கள் செடிக்கு நீங்கள் கொடுங்க. எல்லா வகையான இலைகள் செடிக்கு இங்கே கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எல்லாமே பூக்கள் செடிகள் தான்ப்பா கொடுக்குறேன். கனாமரம் எல்லா செடிக்குமே கொடுக்குறேன்ப்பா. மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி எல்லாத்துக்குமே கொடுக்குறேன். ஓகேயா? மூணாவது டிப்பு என்னென்னா, நம்ம ரோஜா செடி இந்த மாதிரி வெளுப்பாக இருக்குது தெரியுமா, இது வந்து இலை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். நம்மளுக்கு ஏற்கனவே இலை சுருட்டு இருந்து நம்ம வந்து கத்தாழை இது அடித்த பிறகு நம்மளுக்கு வந்த இலை வந்து இந்த அளவுக்கு கல்சியம் இல்லாமல் வந்திருக்கு. பூக்கள் பூக்குது, முட்டுக்கள்லாம் இருக்குது, பூக்கள்லாம் அழகாக இருக்குது பார்த்திங்களா. அது நம்ம எப்போவுமே பூக்கள் பூத்துருச்சு அப்படின்னா ஒரு 3 நாள்லேருந்து 4 நாளைக்கு எடுத்துடணும். அப்போ தான் நம்ம செடிக்கு நல்லா ஒரு ஆரோக்கியம். இதுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, எப்சம் சால்ட்டுன்ட்டு ஒரு உப்பு இருக்குது. இது வந்து நீங்கள் உரக்கடைகள், செடிகள் விற்கிற கடையில் வாங்கலாம். ஆன்லைனில் கூட வாங்கலாம். இப்போ இது ரொம்ப சீப்பு தான். 1 கிலோ வாங்கினீங்கன்னா வருஷக்கணக்கில் வச்சுருக்கலாம். ஏன்னா நான்லாம் வாங்கி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இதில் வந்து 1 லிட்டர் தண்ணியிலேருந்து ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது எப்போவுமே நம்ம வந்து செடி கட்டிங் பண்ணி விட்டோம்னா இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். உங்களுக்கு நல்லா துளிர்கள் வரும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை பாட்டில் மேலே வந்து ஒரு மூடியில் ஓட்டை போட்டுக்கிட்டாலும் சரி, எப்படியோ உங்கள் வசதிக்கு நீங்கள் வச்சுக்கிறேங்கப்பா. சரியா? இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு ஓட்டை, 2 3 துவாரம் போட்டாலும் ஓகே தான். இல்லை ஸ்ப்ரே மூடி இருந்தாலும் ஓகே தான். அதே பாட்டிலில் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது ஏற்கனவே முட்டுகள் தான் இருக்குது, ஆனால் வெளுப்பாக இருக்குது அந்த இலை. அதுக்கு தான் நான் வந்து இதை வந்து எப்சம் சால்ட்டை போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட. இது ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா வகையான செடிகளுக்கும் உங்களுக்கு இலை வந்து ரொம்ப பழுப்பாக இருந்துச்சு, கல்சியம் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா அந்த இலையில அந்த தண்டில் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். தூருக்கும் ஊற்றவும் செய்யலாம், ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஆனால் முக்கியமாக இது வந்து மேலே இலைக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறது தான் இதோட கரெக்டான முறை. ஓகேயா? இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த நிறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 3 நாள்ல 4 நாளில் உங்களுக்கு மாறிடும். மல்லிகைப்பூ செடி, கனகாமர செடி, எல்லா வகையான செடிக்கும் நீங்கள் செய்யலாம். அப்புறம் நம்ம கட்டிங் பண்ணி விடுவோம்ல, கவாத்து பண்ணி விடையில கூட நீங்கள் இந்த எப்சம் சால்ட்டை போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அந்த துளிர் வரும். அந்த குச்சியிலலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு துளிர் வரும். அப்புறம் நம்மளுக்கு இருக்க ரோஜாப் செடி முடிஞ்சதோடய கொஞ்சம் பெரிய ரோஜாப் செடியெல்லாம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கட்டிங் பண்ணி விடலாம். கட்டிங் பண்ணி விட்டு இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே துளிர் வந்துடும். கண்டிப்பாக செஞ்சு பார்க்குறீங்களா? எப்சம் சால்ட்டுங்கிறது ரொம்ப சீப்பான பொருள் தான். வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஹாப்பி கார்டனிங், வாழ்க வளமுடன்.